Welcome to studio news. திறக்கம் யாரை பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஏகப்பட்ட பிரச்சனைக்கு போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிகிட்ட தான் அந்த ஒற்றை தலைமை அடிப்படையில் இருக்காங்க கேட்டிங்கன்னா, ஒற்றை தலைமையெல்லாம் இல்லை. அஞ்சாறு பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்குள்ளேயே நேங்கிட்டு இருக்கதா வந்து இப்போ ரீசெண்டாக வந்து எஸ்பி வேலுமணியோட பேட்டியிலேயே தெரிஞ்சுக்கிட்டோம். எடப்பாடி பழனிசாமி தனித்தெல்லாம் முடிவு பண்ண மாட்டார், எங்கிட்ட வந்து ஆலோசனை பண்ணிட்டு தான் முடிவே எடுப்பான்ற மாதிரி பேசிட்டாரு. இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அதோட புகழேந்தி பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ ஆர்டிஐ மூலமாக பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தை கேட்க, எடப்பாடி பழனிசாமி தான் எல்லா வழக்குலையும் ஜெயிச்சார், அதன் அடிப்படையில் தான் கொடுத்துருக்கோம். ஒருவேளை ஓபிஎஸ் வழக்கு தொடராமலே இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக இரட்டை இலை சின்னம் முடங்குற ஒரு சூழ்நிலை தான் உண்டாயிருக்கும்ன்றாரு. ஸோ இது வந்து புகழேந்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஓபிஎஸ் மேலே அதிருப்தி காமிச்சிருந்தாரு. நான் நிறைய தடவை சொன்னேன், கே வழக்கெல்லாம் தொடராதீங்க, வழக்கு தொடராமல் இருந்தால் நம்மளுக்கு சாதகமாக தேர்தல் ஆணையத்தில் முடியும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் தான் கேட்கலன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை அதிருப்தியில் சொல்லியிருந்தாரு. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் ஜெயிக்கிற பட்சத்தில் வந்து ஓபிஎஸ் வந்து டெல்லி அரசியல் நோக்கி போயிட்டு இருக்காரு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து போட்டி இல்லைன்னு கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ் விலகிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு குடைச்சல் இருக்காது. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு குடைச்சல் கூடிய கூட கொடுக்கக்கூடிய நபர் எங்கே இருக்காருன்னா எஸ்பி வேலுமணி. எஸ்பி வேலுமணி தலைமை பொறுப்பை ஏற்றுக்கணுன்ற ஒரு ஆசை வர ஆரம்பிச்சிருச்சு எடப்பாடி பழனிசாமியை ஓரம் கட்டிட்டு. ஏன்னா இந்த ஒரு எண்ணம் வரதுக்கு முக்கியமான காரணம் செங்கோட்டையன், சி வி சண்முகம் எல்லாரும் அதிருப்தி ஆயிட்டாங்க. ஏன்னா வேட்பாளர் திருவப்ப பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் வந்து அந்தந்த மாவட்ட செயலாளர்கிட்ட ஆலோசனை பண்ணாமலே அவரே ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்கான்ற ஒரு அதிருப்தி. செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் குழுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் வந்து முக்கியமான குழுவில் போடவே இல்லை, பிரச்சார குழுவை தூக்கி போட்டிருந்தாரு. அதே மாதிரி செங்கோட்டையன் கேட்காம, ஸோ இதனாலே அந்த அதிருப்தி பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிவப்போ மிகப்பெரிய எதிரொலிக்கும்ன்றாங்க அதிமுகலேயே. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.